அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி 50 கேள்விகளாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸிலிருந்து வீடியோ பதிவுகள் பார்த்து வரோம். இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஜெயிலர் எக்ஸாம் இதிலிருந்து கேட்கப்பட்ட ஒரு 50 கேள்விகளில் முதல்ல பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு சிலபஸ் படி சில இலக்கணம் இலக்கிய கேள்விகள் இருக்கும். இலக்கணம் கூட நமக்கு ஓகே, இலக்கியம் என்னங்கிறத மட்டும் பார்த்துட்டு நமக்கு தேவையான கொஸ்டின்ஸ் என்னங்கிறத பார்த்துட்டு போயிடலாம். முதல் கேள்வி பாருங்க. சின்னூல் என்ற பெயருடைய இலக்கண நூல் எந்த நூல்? சின்னூல் என்று அழைக்கப்படுவது நேமிநாதம் என்ற நூல்தான் சின்னூல் என்ற அடைமொழி பெயர் பெற்ற நூலாகும். புதுநெறி கண்ட புலவர் என்று யார் யாரை போற்றினர்? ஆப்ஷன்ல புதுநெறி கண்ட புலவர் என்று வள்ளலாரை பாரதியார் போற்றினார். காலங்காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும் பெயரெச்சம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது என்பதை பின் வருவனவற்றுள் தேர்ந்தெடு. காலங்காட்டும் இடைநிலை, பெயரெச்ச விகுதி, மறைந்து வரும் பெயரெச்சம் என்னவென அழைக்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா காலம் காட்டும் மூன்று கால ஊறுகாய், ஊறுகின்ற காய், ஊறும் காய் அப்படின்னு பார்த்துருப்போம். வினைத்தொகை என்று அழைக்கப்படுகிறது. வெறியி என்பது என்ன அளபடை? ஆக்கொண்டு முடிஞ்சா செய்யிலிசை, ஊனா இன்னிசை அப்படின்னு பார்த்துருப்போம். வெறியி என்பது ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஈ கொண்டு சொல்லிசை அளபடையாகும். சரியான வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை தனித்து உண்ணாமை. இதில் இதற்கு சரியான வினா சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை யாது என்பது சரியான வினா. மேடை பேச்சில் மக்களை ஈர்த்தோர் திருவிக்கா, பேரறிஞர் அண்ணா, ராபி சேதுப்பிள்ளை, கலைஞர் மு. கருணாநிதி முதலியோர் ஆவார். இதற்குரிய வினா என்ன? விடைக்கேற்ற வினா என்ன? ஆப்ஷனில் அப்படி பார்த்தீங்கன்னா மேடை பேச்சில் மக்களை ஈர்த்த நால்வர் யாவர் என்பது சரியான வினா. எவ்வகை வாக்கியம் என கண்டுபிடி. ஐயோ முள் குத்திவிட்டதே, இது நம்ம பார்த்தோன்னே சொல்லிடுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உணர்ச்சி தொடர் வாக்கியமாகும். கீழ் வருவனவற்றுள் செய்வினை வாக்கியம் எது? வளர்க்கப்பட்டது, வரவேற்கப்பட்டார், பாடப்பட்டது. இதில் பாரதிதாசன் பாண்டியன் பரிசை பாடினார் என்பது செய்வினை வாக்கியமாகும். இன்மையின் இன்னாதியாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. இக்குறட்பாவில் அமைந்த அடிமோனை சொற்களை தேர்ந்தெடுத்து எழுதுக.
அடிமோனை தான் கேட்டிருக்காங்க. பார்த்தவொடனே சொல்லிடலாம். இன்மையின் இன்மையே, இதில் முதல் எழுத்து ஒன்றி வந்ததுன்னா நம்ம மோனைன்னு சொல்லுவோம். இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் எதுகை. இதில் அடிமோனைன்னு கேட்டதுனால இன்மையின் இன்மையே என்பது அடிமோனை சொற்களாகும். சகமக்கள் ஒன்றென்பதுணர்வதற்கும் இனிதினிதாய் எழுந்து உயர் எண்ணமெல்லாம். இதில் இயைபு, இயைபுன்னா கடைசி ஒன்று வந்ததுன்னா இயைபுன்னு தெரியும். இதற்கு பார்த்தீங்கன்னா உணர்வதற்கும் எண்ணமெல்லாம் என்பது இயைபு சொற்களாகும். தீயொழுக்கம் காணல் நீர் போன்றது. பொருத்தமான பொருள் என்ன? காணல் நீர். இந்த உவமை கூறும் பொருள் மாதிரி காணல் நீர் என்பது இருக்கும், ஆனால் இல்லை, இருப்பது போல் தோன்றும் ஆனால் இராது என்பது சரியான ஒன்று. உவமை தொடரின் பொருத்தமான பொருளை தேர்ந்து எழுதுக. அறிஞர் அண்ணாவின் மேடை பேச்சு மடை திறந்த வெள்ளம் போல அமைந்துள்ளது. இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா தெளிவான சீரான பேச்சு என்பது சரியான ஒன்று. பொருந்தா சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதில் படா கொடுப்பதும், இதில் விளக்கு என்பது அளபடையில் பொருந்தாத சொல்லாகும். மெல்லப்பாயும் தண்ணீர் கல்லையும் கரைக்கும். இப்பழமொழியின் பொருள் என்ன? இதில் தொடர்ந்து முயன்றால் தடைகளை தாண்டலாம் என்பது சரியான பொருளாகும். விழுந்தானை தூக்கிவிட்டேன். இத்தொடரில் விழுந்தானை என்பது விழுந்தானை அப்படின்னு வர்றதுனால இது வினையாளனையும் பெயராகும். வளர் என்ற வேர் சொல்லின் வினைமுற்று கேட்டிருக்காங்க. இதில் வளர்த்தல், வளர்ந்து, வளர, இதில் வளர்த்தார் என்பது சரியான வினைமுற்று. வந்தனன் இச்சொல்லின் வேர் சொல்லை தேர்ந்தெடு. இதில் வா என்பது சரியான வேர்ச்சொல். பரப்பு மீன் இச்சொல்லின் வினையடி என்ன? பரப்பு மீன், இதில் வினையடி பார்த்தீங்கன்னா பரப்பு என்பது சரியான வினையடி. தென்னன் என்பது எவ்வகை பெயர் சொல்? தென்னவன் அப்படின்னு தான் வரும். அதனால இது வந்து பார்த்தீங்கன்னா தென்னவன் இட பெயர் சொல்லை குறிக்கும். விடியலில் துயில் எழுந்தேன். இதில் விடியல் என்பது என்ன? இதில் என்ன பெயர்னு பார்த்தீங்கன்னா விடியல் என்பது காலப்பெயரை குறிக்கும். இறைவனுக்கும் ஆண்டாளுக்கும் திருமணமான இடம் எந்த இடம்? ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா திருவரங்கத்தில் தான் இறைவனுக்கும் ஆண்டாளுக்கும் திருமணமான இடமாகும். நுண்துளி தூங்கும் குற்றாலம் என்று பாடியவர் திருஞான சம்பந்தர் தான் இந்த வரியை பாடியவராவார். தமிழ் இலக்கியத்தில் முதன் முதலாக தாலாட்டு பாடியவர் யார்? தமிழ் இலக்கியத்தில் முதன் முதலாக தாலாட்டு பாடியவர் பெரியாழ்வார் ஆவார். நாட்டுப்புற இலக்கிய கூறுகளை வாய்மொழி, பண்ணத்தி, பிசி, முதுசொல், அங்கதம் என்று சுட்டிக்காட்டிய இலக்கண நூல். நாட்டுப்புற இலக்கிய கூறுகளை தொல்காப்பியம்தான் என்ன பண்ணுச்சு? வாய்மொழி, பண்ணத்தி, பிசி, முதுசொல், அங்கதம் என்று சுட்டிக்காட்டிய இலக்கண நூலாகும். சிவனுக்கும் வாழைப்பழத்துக்கும் சிலேடையாக பாடிய புலவர் யார்? சிவனுக்கும் வாழைப்பழத்திற்கும் யாருன்னு பார்த்தீங்கன்னா அழகிய சொக்கநாத பிள்ளையாவார். தமிழின் முதல் பாவடிவ நாடக நூல். இது எல்லா இதுலேயும் அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. அந்த நூல் மனோன்மணியம் ஆகும். இது பொறுப்பதில்லை தம்பி எரிதழல் கொண்டு வா, கதிரை வைத்திழந்தான் அண்ணன் கையை எரித்திடுவோம் என பாரதியின் பாஞ்சாலி சபதத்தில் கூறுபவன் யார்? இந்த கூற்றை கூறுபவன் வீமன் ஆவான். சரியான இணையை தேர்க. இதுல நவ்வி மான் என்பது சரியான இணை. புனல் மேகம், உகுதல் நீர், முகில்னா சொரிதல் இதெல்லாம் தவறான ஒன்று. வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படும் நூல் வகை எதுன்னு பார்த்தீங்கன்னா தூதுதான் வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படும் நூலாகும். நச்சிலை கோக்கோதை நாடு என்று குறிக்கப்படும் நாடு எந்த நாடு? நச்சிலைவேல் கோக்கோதை நாடு அது எந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா சேர நாடு தான் அவ்வாறு குறிப்பிடப்படுகிறது. குலசேகர ஆழ்வாரின் பெருமாள் திருமொழி 4000 திவ்ய பிரபந்தத்தில் எந்த தொகுப்பில் உள்ளது? அவருடைய குலசேகர ஆழ்வாரின் பெருமாள் திருமொழி 4000 திவ்ய பிரபந்தத்தில் முதலாயிரத்தில் உள்ளது. அருண்மொழி தேவர் என்று இயற்பெயர் உடையவர், இதெல்லாம் மறக்க மாட்டோம், சேக்கிழார் ஆவார். ஊனமில் ஊக்கமும் ஒளிர காய்த்த நல் தீன் எனுஞ்செல்வமே பழுத்த சேனகர். இதுல தீன் என்பதன் பொருள் என்ன? தீன் என்பது ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா மார்க்கத்தை குறிக்கும். மதுரை காண்டம், கூடற் காண்டம், திருவாலவாய காண்டம் என்று 3 காண்டங்களும் இடம்பெற்ற நூல் பரஞ்சோதியாரின் திருவிளையாடற் புராணமாகும். கோபலன் தன் தீது இழல் என்று யாரை குறிப்பிடுகிறான்? கோவலன் தன் தீது இழல் இழல் இளன்ட்டேன் இழல் என்று மாதவியை குறிப்பிடுகிறான். உரைப்பாட்டு மடை எனும் தமிழ் உரைநடை பகுதி இடம்பெற்ற நூலை இயற்றியவர் யார்? அது சிலப்பதிகாரம் உரைப்பாட்டு மடை என்று அழைக்கப்படுகிறது. அதை இயற்றியவர் இளங்கோவடிகள். உலக உயிர்களுக்கு உண்டியும் உடையும் உரையிலும் கொடுப்பது எதுவென மணிமேகலை சுட்டுகிறது. உலக உயிர்களுக்கு உண்டி உடை உரையில் கொடுப்பது அறம் என மணிமேகலை சுட்டுகிறது. சரியான இணையை தெரிவு செய்க. இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா நொடை என்பது விலையை குறிக்கும், இதுதான் வந்து சரியான ஒன்று. பேரண்ட தோற்றம் குறித்த அறிவியல் செய்தியினை குறிப்பிடும் சங்க இலக்கியம் எந்த இலக்கியம்னு பார்த்தீங்கன்னா பரிபாடல். இது தமிழ் ரிலேட்டடாகவும் ஒரு முக்கியமான கேள்வி. ப்ரீவியஸில், அதாவது பழைய கொஸ்டினில் தமிழில் அறிவியல் செய்திகள்னே நம்ம ஒரு டாபிக் படிச்சிருப்போம். சங்க இலக்கிய நூல்களில் பண்ணோடு பாடப்பட்ட நூல் எந்த நூல்? அந்த நூல் பார்த்தீங்கன்னா பண்ணோடு பாடப்பட்ட நூல் பரிபாடலாகும். பத்துப்பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல், நம்ம முல்லைப்பூ சின்னதாக இருக்கும் அப்படிங்கிறத ஷார்ட்கட்டாக பார்த்துருப்போம், முல்லை பாட்டு. கம்பராமாயணத்தின் குகப்படலம் இப்படியும் அழைக்கப்படும். குகப்படலம் பார்த்தீங்கன்னா கங்கை படலம் என்றும் அழைக்கப்படும். கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படுபவர் யார்? அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் தான். கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படுபவர். கம்பராமாயணத்தில் அனுமனின் தலைமை பண்புகள் வீறு பெற்று விளங்கும் காண்டம் எந்த காண்டம்? இதில் சுந்தரகாண்டம் எத்தனையாவது காண்டம் அப்படின்னு கேள்விகள் வரும். 5ஆம் காண்டம். சுந்தரகாண்டத்தில் தான் அனுமனின் தலைமை பண்புகள் வீறு பெற்று விளங்கும் காண்டமாக விளங்குவது சுந்தரகாண்டமாகும். ஏலாதி இது நமக்கு இருக்கு, எந்த நூல் வகையை சார்ந்தது? இதில் 18 கீழ்கணக்கு நூல் வகையை சார்ந்தது ஏலாதி. மருந்து பெயரில் அமைந்த இரு நூல்கள், இதில் எந்த ஆப்ஷன் வராது. இதில் திரிகடுகம், ஏலாதி இதுதான் சரி. நற்றிணை, குறுந்தொகை, அகநானூறு, புறநானூறு, திருக்குறள், நாலடியார், திரிகடுகம், ஏலாதி, சிறுபஞ்ச மூலம் இதெல்லாம் வந்து மருந்து பெயரில் அமைந்த நூல்கள். மன்னனுக்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. ஔவையார் ரிலேட்டடாக நமக்கு நியூ சிலபஸில் இருக்குது. இந்த வரி இடம்பெற்ற நூல் பார்த்தீங்கன்னா மூதுரை. மன்னர்க்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று பாடியவர் ஔவையார் ஆவார். திருக்குறளை லத்தீன் மொழியில், இதில் திருக்குறளும் இருக்குது, வீரமாமுனிவரும் சிலபஸில் இருக்கார். வீரமாமுனிவர் என்பது அவர்தான் லத்தீனில் திருக்குறளை மொழிபெயர்த்தவராவார். பெரியாரை பேணி தமரா குழல், இதில் தமர் என்பதன் பொருள் என்ன? தமர் என்பது பார்த்தீங்கன்னா துணை என்பதை குறிக்கும். கடைசி ஒன்று, கிடைத்தற்கரிய பேறுகளெல்லாம் பெரும்பேறு என்று வள்ளுவர் கூறுவது. இதில் நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின் மாதிரி தான் பெரியாரை துணை கொள்ளல் என்பதுதான் கிடைத்தற்கரிய பேறுகளெல்லாம் பெரும்பேறு என்று வள்ளுவர் கூறுகிறார். ஃப்ரெண்ட்ஸ், இதில் ரிமைனிங் 50 கேள்விகளை நெக்ஸ்ட் வீடியோ பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you for your support.